ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸ்க்கு என்ன பேக் பண்ணியிருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? லஞ்சு, ஸ்நாக்ஸு, பிரேக்ஃபாஸ்ட்னு கிட்ஸோட ஃபேவரட்டான மெனுவாக இருக்குது இன்னைக்கு. பத்து மணி ஸ்நாக்ஸ்க்கு ஸ்வீட் கார்ன். ஸ்வீட் கார்னை உப்பு போட்டு அவிச்சு கொடுத்தாலே குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்காக உதுத்தின ஸ்வீட் கார்ன் கூட உப்பு தண்ணி சேர்த்து மூடி வச்சு வேக வைக்கேன். இந்த ஸ்வீட் கார்ன் அவிஞ்சு ரெடி ஆகிறதுக்குள்ள லஞ்சுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சிருந்தேன். கார்ன் நல்லா குக் ஆகி சேர்த்துறது தண்ணியெல்லாம் வத்தின பிறகு கொஞ்சமா பெப்பரும் பட்டரும் சேர்த்து சாட்டே பண்ணி எடுத்துட்டோம்னா சூப்பரான ஸ்வீட் கார்ன் ரெடி. லஞ்சுக்கு சோறு ரெடி ஆகிட்டு இருக்கு. கூடவே மோர் குழம்பு. மிக்சி ஜார்ல கெட்டி தயிர், மஞ்சள் பொடி, காயப்பொடி, சீரக பொடி நல்லா அடிச்சு எடுத்துருந்தேன். பாத்திரத்தில் கொஞ்சமா தேங்காய் விட்டு கடுகு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு ஒரு ஸ்லைஸ் பண்ண வெங்காயத்தை சேர்த்து ரெண்டு வதக்கி வதக்கிட்டு அடிச்சு வச்ச தயிர், தேவைக்கு தண்ணி, உப்பு சேர்த்து நுர கூடினதும் ஆஃப் பண்ணிருந்தேன். சோறு மோர் குழம்பு ரெடி. இது கூட தொட்டுக்கிட்டதுக்கு நாட்டு பாவைக்காய் வச்சு கூட்டு வைக்க போறேன். நாட்டு பாவைக்காங்கிறதுனால கொஞ்சம் கசப்பு அதிகமா இருக்கும். அதனால கட் பண்ண பாவைக்காவை கொஞ்சம் நல்லெண்ணெயில பொரிச்சு எடுத்துருந்தேன். இப்படி பொரிக்கிறதுனால கசப்பு தன்மை கொஞ்சம் கம்மியாகும். பொரிஞ்ச பிறகு பாவைக்காவை தனியா எடுத்து வச்சுட்டு இருக்கிற எண்ணெயை மாத்திட்டு அதே பேன்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா நல்லா சூடான பிறகு பல்லாரி சேர்த்து நல்லா வதக்குறேன். அது கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வந்த பிறகு தக்காளியை சேர்க்கேன். தக்காளியும் கொஞ்சம் மசிஞ்ச பிறகு கொஞ்சம் மசாலாக்கள் சேர்த்து பச்சை வாசனை போக பெரட்டி விட்டுட்டு அரை கப்பளவு தண்ணி, பொரிச்ச பாவைக்காய், கருவேப்பிலை, உப்பு சேர்த்து மூடி வச்சு வேக விடுறேன். மசாலாக்கள்லாம் நல்லா குக் ஆகி நல்லா ட்ரை ஆகி கூட்டு மாதிரி வந்துன்னா பாவைக்காய் கூட்டும் ரெடி. கூடவே காலிஃப்ளவரையும் ஃப்ரை பண்ணியிருக்கேன். எப்படி பண்ணேங்கிறத ஆல்ரெடி உங்க கூட வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். அதையும் கீழே பின் பண்றேன். இட்லி தோசைனா போர் அடிக்குன்னு சொல்றாங்களா? அப்போ வீட்டில் இட்லி மாவு இருந்தா போதும், இதை ட்ரை பண்ணி பாருங்க. பேன்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டு கடுகு, உளுந்த பருப்பு தாளிக்கேன். நெக்ஸ்ட் இது கூட பொடிசா கட் பண்ண பல்லாரி, ஒரு பச்சை மிளகா, தூவுன கேரட்டையும் உள்ள சேர்த்து உப்பு சேர்த்து சேர்த்த வெங்காயம் கண்ணாடி பதம் ஆகுற அளவுக்கு லைட்டா வதக்கிட்டு அதை ஆற விட்டு மாவு கூட சேர்த்துருந்தேன். இது கூட பொடிசா கட் பண்ண மல்லி இலையும் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மிதமான சூட்ல இருக்க பணியார பேன்ல கொஞ்சமா நல்லெண்ணெய் தடவி விட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாவை அளவா குழிகள்ல விட்டு ஒரு சைடு நல்லா குக் ஆன பிறகு அதை திருப்பி விட்டு ரெண்டு சைடும் நல்லா குக் பண்ணி எடுத்தோம்னா புசு புசுன்னு கார பணியாரமும் ரெடி. இதை சுட சுட சட்னி கூட வச்சு சர்வ் பண்ணேன். குட்டி சோ சாஸ் கூட வச்சு தொட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இந்த டீ டைம் ஸ்நாக்ஸுக்கு கூட ட்ரை பண்ணி பாருங்க. இதோட இன்கிரீடியன்ஸும் அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ரெடி பண்ண லஞ்சு ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் பாக்ஸ்லையும் பேக் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லஞ்ச் காம்போ பிடிச்சிருச்சுன்னா லைக் எடுத்துக்கோங்க. நாளைக்கு என்ன மெனுன்னு சொல்லி நாளைக்கு பார்க்கலாம். பாய்.